நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Esha Tips. நேற்றைய தினம் நம்முடைய சேனலில் குரூப் 4 தேர்வு முடிவு குறித்ததான அறிவிப்பு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தோம். அதில் கமெண்டில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, TNPSC வந்து 2000 இடங்கள் கூடுதலாக அறிவிச்சிருக்காங்களா அப்படின்னு. அஃபிஷியலாக எந்த விதமான நோட்டிஃபிகேஷன் இதுவரை வரல. ஆனால் வந்து TNPSC அதிகாரிகள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. குரூப் 4 தேர்வில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட காலியிடங்களுடன் 2000 இடங்கள் கூடுதலாக சேர்க்கப்பட உள்ளதாகவும் மொத்தம் 11,000 காலி இடங்கள் நிரப்பப்பட இருப்பதாகவும் TNPSC அறிவித்திருக்கிறது. அதை குறித்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC சார்பில் 9351 பதவிகளுக்கு குரூப் 4 தேர்வு இந்த ஆண்டு பிப்ரவரி 11 நடத்தப்பட்டது. தேர்வில் மாநிலம் முழுவதிலும் இருந்து 17 லட்சத்துக்கு அதிகமானோர் பங்கேற்றிருந்தனர். இந்த தேர்வின் முடிவுகள் 5 மாதத்துக்கு பின்னதாக நேற்று முன்தினம் வெளியாகின. முடிவுகள் results.tnpsc.gov.in மற்றும் tnpsc.gov.in என்ற இணையதளங்களில் வெளியிடப்பட்டிருந்தன. இதில் 15 லட்சத்துக்கு அதிகமானோர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு முடிவு குறித்து TNPSC அதிகாரிகள் பேசியதாவது: 2018 நடத்தப்பட்ட குரூப் 4 தேர்வு இந்தியாவிலேயே ஒரே நாள் தேர்வில் அதிக விண்ணப்பங்களை பெற்று நடத்தப்பட்ட தேர்வு இதுதான் என்று கூறியிருந்தாங்க. ஒரு பதவிக்கு 3 பேர் மீதும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாகவும், தற்போதைய நிலையில் தோராயமாக 33,000 பேர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட இருப்பதாகவும், தேர்வு செய்யப்படும் தேர்வர்கள் பட்டியல் விரைவில் அறிவிக்கப்பட இருப்பதாகவும், ஆகஸ்ட் 16 முதல் 30 வரை TNPSC இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இ-சேவை மையங்களுக்கு சென்று தங்கள் சான்றிதழ்களை ஆன்லைனில் பதிவேற்ற செய்யலாம் எனவும், அவற்றை TNPSC அதிகாரிகள் ஆய்வு செய்த பின் அக்டோபரில் இதற்கான இட ஒதுக்கீடுக்கான கவுன்சில் நடக்க இருப்பதாகவும் கூறியிருக்காங்க. இந்த TNPSC தேர்வு மூலமாக பல்வேறு பதவிகளுக்காக 9351 இடங்கள் நிரப்பப்பட இருப்பதாக அறிவித்திருந்தாங்க. இடங்களின் எண்ணிக்கை மாறுதலுக்குரியது என்று ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க. அதன்படி தற்போது கூடுதலாக 1929 இடங்கள் நியமன பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. விஓவுக்கு 1107 இடங்களும், பிணையமற்ற இளநிலை உதவியாளர் பதவிக்கு 4722 இடங்களும், பிணையமுள்ள இளநிலை உதவியாளர் பதவிக்கு 226 பணியிடங்களும், வரி வசூலிப்பர் 52 பணியிடங்களும், தட்டச்சர் 3974 பணியிடங்களும், சுருக்கெழுத்தர் 931 பணியிடங்களும், கள ஆய்வாளர் 102 பணியிடங்களும், வரைவாளர் 156 என 11,270க்கு மேற்பட்ட இடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவித்திருந்தனர். இந்த எண்ணிக்கையும் கவுன்சில் நடக்கும் வரை மாற வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கிறாங்க. இந்த தகவலை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் TNPSC குறித்ததான தகவலுக்கு நம்ம சேனல்ல வெளிவருகிறதான அப்டேட்ஸை பார்த்துக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.